வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பணப்புழக்கம், அதாவது லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அவர்களுடைய கிரக சஞ்சாரத்தை ஒட்டி பணம் அதிகமாக புழங்கும் அல்லது பணம் அதிகமாக வருவாய் ஏற்படுத்தும் நாட்கள், லாபங்கள் கூடுதலாக வரும் நாட்களாக கிரக அடிப்படையை ஒட்டி சில நாட்களை ஆகஸ்ட் மாதத்தில் சில நாட்களை குறித்து உள்ளேன். அதை இந்த காணொலியில் கூறலாம் என்று இருக்கிறேன். அதன் அடிப்படையில் வரும் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆண்டில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பணப்புழக்கம் லாபங்கள் ஏற்படும் நாட்களாக பின்வரும் நாட்கள், அதாவது இர ஆகஸ்ட் இரண்டு, மூன்று, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பதினொன்று, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு மற்றும் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது ஆகிய நாட்கள் பணம் அதிகமாக ஈட்டக்கூடிய நாட்களாக வருகிறது. இது கிரக அடிப்படையில் இந்த நாட்களை நான் குறித்துள்ளேன். இதை நீங்களும் உங்கள் வாழ்வில் வரும் ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல திறம்பட உபயோகித்து நல்ல லாபங்களை ஈட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் நோக்கமாகும். இதை உபயோகப்படுத்தி முன்னேற்றம் காணும் காணுங்கள். நன்றி, வணக்கம்.